தன்னுடைய கருத்துக்களால் அனைவரையும் கவரக்கூடிய என் மனதிற்கினிய கடகராசி நேயர்களே, என்னடா எப்பயுமே கனிவான பேச்சால் கவருவேன்னு சொல்லி இந்த தடவை கருத்துக்களால் அப்படின்னு ஏதோ ஒரு இக்கு வச்சு சொல்றீங்களே மேடம், எப்படி இருக்க போகுது இந்த மாதம் அப்படின்னா, உங்களுக்கு என்ன சாமி அஷ்டம சனியும் ஓரம் கட்டி அமுச்சிட்டீங்க, பத்தாவதுக்கு வேற 8ல் ராகு இருந்து திடீர் அஷ்டத்தை கொடுக்க ரெடியாக இருக்காரு. ஆமாம் கொடுப்பாரு. சரி வாங்க பார்க்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த 2025வது வருடம் ஆனி மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் உங்களை இயக்க போகிறார்கள், என்ன மாதிரி இந்த ஒரு மாத காலம் நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம், ஜூன் 15ஆம் தேதியிலிருந்து ஜூலை 15ஆம் தேதிக்குள்ள எனக்கு என்ன மாதிரியான டிரான்சிட் இருக்க போகுது, என் வாழ்க்கை அதை தான் நோக்கி போகுது அப்படின்ற மாதிரியான கேள்விக்கு பலன் எதாக இருக்கும் என்று பார்த்தால், ஃபர்ஸ்ட் விஷயம் ஒன்று சொல்லட்டுமா? கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ஒரு எக்ஸ்ட்ராடினரியான டைம் பீரியட் இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, கிட்டத்தட்ட 2ஆம் வீட்டு அதிபதி போய் உட்காந்துருக்காரு மேடம் 12ல, நீங்க என்ன எக்ஸ்ட்ராடினரியா? அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு விஷயம் சொல்லட்டுமா? எப்பயுமே ஒரு நல்ல வேலை பார்க்கணும், அந்த வேலைக்கான லாபம் இருக்கிறது மட்டும்தான் வந்து அந்த வேலை செஞ்சதுக்கான ஒரு கரெக்டான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் இல்லையா? அதான் நம்ம ஒவ்வொரு தடவையும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த தடவை கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் 11க்குரியவர் 10ல் இருப்பதே ஒரு மிகச்சிறந்த ராஜயோகம், பயங்கரமான லாபங்களை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். இது வரைக்கும் யாருக்கெல்லாம் வந்து கடகராசிக்காரங்க கவலையால் கண்ணீர் விட்டு கொண்டிருந்தீர்களோ அத்தனை பேருக்கும் ஒரு மிகச்சிறந்த நிவர்த்தி வரக்கூடிய நேரம் தான் இந்த ஆனி மாசம் அப்படின்றதுதான் உண்மை. ஏன்னா 11க்குரியவர் போய் 10ல் இருக்கிறது அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லைங்க, ரொம்ப நல்ல விஷயம். லாபத்தை கொடுக்கக்கூடியவர் ஒரு வேலை செய்யற இடத்துல இருந்தால் வேலையில ஃபுல்லா உங்களுக்கு லாபம் தான். அப்ப நீங்க பண்ணுகிற வேலையின் மூலமாக உங்களுக்கு மிகச்சிறந்த லாபம் வரக்கூடிய காலகட்டம் இந்த ஆனி மாதம் இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் 2ஆம் வீட்டுன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து அதுவும் சூரியனோட வீட்டுல இந்த செவ்வாய் கேதுவோட காம்பினேஷன் இருக்கிறதுனால கொஞ்சம் ஹெல்த் ரீதியான ப்ராப்ளத்தை மட்டும் கொஞ்சம் லைட்டாக அப்படி அப்படியே எட்டி பார்க்கும், லைட்டாக ஒரு பயத்தை கொடுக்கும், ஒரு ஜர்க்கை கொடுக்கும். ஐயோ நல்லா தானே இருந்தோம் நேற்று வரைக்கும், இன்னைக்கு என்ன அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு பயம். அதை ராகுவும் சேர்ந்ததுக்கு இண்டிகேட்லாம் பண்ணுவார்னு வச்சுக்கோங்க. சும்மா ஒரு மாதிரி பயமே தவிர பெருசாக ஒன்றும் பாதிப்பு கொடுக்குமானா பாதிப்பு கொடுக்காது. ஸோ அதனால கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ப்ளஸ் என்ன அப்படின்னா லாபம் அதிக போதும், மைனஸ் என்ன அப்படின்னா கொஞ்சம் ஹெல்த் ரீதியான விஷயத்துல கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம். ஓகே, மொத்தம் அப்படியே யோசிச்சு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 12ஆம் இடத்தில் சிவராஜ யோகம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சிவராஜ யோகம் நிகழ்வுது அப்படின்னா யாரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ, யாரெல்லாம் வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்த போக வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தீர்களோ, யாருக்கெல்லாம் வந்து ஃபாரின்ல இல்ல வேற இடத்துல உங்களோட பிரான்சஸி வைக்கணும்னு எதிர்பார்த்து கொண்டு அத்துணை பேருக்கும் மிகச்சிறந்த காலகட்டம்.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல் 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 முருகா.